வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மதுராந்தகத்திலே கோலியூர் என்ற கிராமத்திலே தோன்றிய விடுவெள்ளி நமது தாத்தா இரட்டைமலை சீனிவாச பறையனார் அவர்களுடைய நூத்தி அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா பறையர்களுடைய எழுச்சி தினமாக மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையிலே இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிற நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் பல்வேறு தலைவர்களுடைய பிறந்த நாள் விழாவும் மற்றும் பல நிகழ்ச்சிகளும் சிறப்பாக அரசாங்கத்தாலும் மற்றவர்களாலும் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்திய மண்ணில் தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று அறியப்படுகிற, உணரப்படுகிற, சொல்லப்படுகின்ற மக்களினுடைய வாழ்க்கையில் எழுச்சியுற செய்ய வேண்டும் என்பதற்காகவும் அந்த மக்கள் மானமுள்ளவர்களாக மரியாதையுள்ளவர்களாக நடத்தப்பட வேண்டும் என்பதற்காகவும் மிகப்பெரிய புரட்சியினை நடத்தி காட்டியவர் நமது தாத்தா இரட்டைமலை சீனிவாச பறையனார் அவர்கள். அதோடு வாய்மொழி சொல்லாக இல்லாமல் நமது தமிழக சட்டமன்றத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, that is in the period of Justice Party, இன்றைக்கு நீர்நிலைகளாக இருந்தாலும் மனிதர்கள் பயன்படுத்துகின்ற எந்த இடமாக இருந்தாலும் காற்றுகள் எல்லாம் எப்படி தன்னை விடுவித்துக் கொண்டு சுயமாக இயங்குகிறதோ அதை போல மிருகங்கள் எல்லாம் எந்த விதமான தடைகளும் இல்லாமல் எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லாமல் தங்களுடைய எண்ணத்தின்பால் தங்களுடைய விருப்பத்தின்பால் தங்களுடைய மேய்ச்சலை மேய்ந்து கொண்டு நீர்நிலைகளுக்கு சென்று நீரை அருந்தி அவர்கள் அது விருப்பம் போல் படுத்து உறங்குகிறது, தங்களுடைய சுவாசங்களை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்திய மண்ணில் மட்டும்தான், the exclusively in Indian culture, one kind of peoples there they are called untouchables. அந்த அன்டச்சபிள்ஸ் என்று சொல்லப்படுகிற மக்களுடைய உரிமைக்காக, எழுச்சிக்காக, வாழ்க்கைக்காக, முன்னேற்றத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் தான் தாத்தா இரட்டைமலை சீனிவாச பறையனார் அவர்கள் ஆவார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த நோட்டீஸிலே போடப்பட்டிருப்பதை போல இந்திய திருநாட்டில் தமிழ்நாட்டில் ஒரு ஏதோ ஒரு குக்கிராமத்தில் இருந்து கோயம்புத்தூர் கல்லூரியிலே முதல் முதலாக பட்டம் பெற்ற மிகச்சிறந்த அறிஞர் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் ஆவார்கள். அதோடு மட்டுமல்லாமல் தான் பட்டம் பெற்று தான் மட்டும் ஆள வேண்டும் என்று வாழாமல் இந்த சமூக மக்களுக்காக பாடுபட வேண்டும். யாரெல்லாம் படித்தவர்களாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் பண்பாடு உள்ளவர்களாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் மனித நேயம் பெற்றவர்களாக இருக்கிறார்களோ, அவர்களெல்லாம் தான் மட்டும் உண்டு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் இல்லாமல், தங்களுடைய பிண்டு பிள்ளைகளை மட்டும் காப்பாற்ற வேண்டும் என்ற சுயநலம் இல்லாமல், நாம் எந்த சமூகத்திலிருந்து பிறந்தோமோ அந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காக, அந்த சமூகத்தினுடைய எழுச்சிக்காக, அந்த சமூகத்தினுடைய கல்வி பெற வேண்டும் என்பதற்காக, அவர்களெல்லாம் பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும் என்பதற்காக, நாட்டிலே எப்படி மற்ற மக்கள் எல்லாம் மதிக்கப்படுகிறார்கள் என்பதை அடிப்படையாக கொண்டு அதனில் செயல்படுபவர்கள்தான் மனிதர்களாக, படிப்பாளிகளாக, கல்வி அறிவு பெற்றவர்களாக இருக்க முடியும். தனக்கு பின்னால் எத்தனை வேணுமா பட்டங்களை வேண்டுமானாலும் போட்டுக் கொள்ளலாம். எம்ஏ, எம்பில், டாக்டர் இப்படி என்று எத்தனை பட்டங்களை வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளலாம். ஆனால் அந்த பட்டமெல்லாம் எப்பொழுது சிறப்புரியதாக இருக்கும் என்று சொன்னால், அந்த பட்டத்தின்பால் எத்தனை பேர் வாழ்வு பெற்றார்கள், எத்தனை பேர் உரிமை பெற்றார்கள், எத்தனை பேர் கல்வி பெற்றார்கள், எத்தனை பேர் மனிதர்களாக நடத்தப்பட்டார்கள் என்ற செய்தியின் அடிப்படையிலே அவர்கள் ஆற்றியிருக்கிற பணிகளை நாம் மேற்கொள்கின்ற பொழுதுதான் அந்த பட்டம் சிறப்பாக இருக்க முடியும். பட்டம் பெற்றுக்கொண்டு தன்னுடைய பேருக்கு பின்னால் அதனை அடையாளமாக போட்டுக்கொண்டு ஒதுங்கிக் கொண்டு இந்த சம எந்த சமூகத்திற்கு தொடர்பில்லாமல் வீட்டிலே உறங்கிக் கொண்டிருந்தாலோ அல்லது வேறு இடங்களிலே மிக உயர்ந்த பதவியிலே இருந்து கொண்டு இந்த சமூகத்துக்கு மக்களுக்கு எந்த விதமான கடமைகளையும் ஆற்றாமல் இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களை பட்டம் பெற்றவர்களாக மனிதர்களாக ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று சொன்னால் முடியாது. ஏன் இரட்டைமலை சீனிவாசரை நாம் இன்று போட்டுகிறோம் என்று சொன்னால், இந்த தமிழ் மண்ணில் முதல் முதலில் நம்மை தலைநிமிரச் செய்த மிக அற்புதமான தலைவர். இன்னும் சொல்ல போனால் சென்னை மாநகரத்திலே இருக்கிற கவர்னர் மாளிகைக்கு தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் நம்மை அழைத்து செல்கிற வரையில் we will not allow to enter the governor office, not only governor office in நமது அசம்பிளிஸ் இன்னும் பல்வேறு இடங்களில் இருக்குது. அசம்பிளியில நமக்கான ஒரு சட்டங்களை கொண்டு வந்த தலைவர்களிலே இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் முதல் இடம் பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு பல்வேறு சமூகத்திலே நம்மளுடைய தலைவர்கள் எல்லாம் யாரை பற்றி பேசுகிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு இரட்டைமலை சீனிவாசரை பற்றி, அயோத்திதாசரை பற்றி பேசுகிறோமா என்று சொன்னால் இல்லை. தன்னை தமிழன், தமிழர்கள் என்று சொன்னால் பறையர்கள், பறையர்கள் என்று சொன்னால் தமிழர்கள், இந்தியாவினுடைய பூர்வீக குடி என்று சொல்லுகின்ற பொழுது உலகத்தில் தோன்றிய முதல் குடி தமிழ் குடி. அந்த தமிழ் குடியினுடைய முதல் குடி யார் என்று சொன்னால் பறைக்குடி. பறைக்குடிதான் தமிழ் குடி. உலகத்தின் சொல்லுக்கும் உலகத்தின் ஆட்சிக்கும் உலகத்தின் பண்பாட்டுக்கும் உலகத்தின் எழுச்சிக்கும் காரணமானவர்கள், சொல்லை ஆராய்ச்சி செய்தவர்கள், முதல் முதலில் பேசியவர்கள். பேசியவர்கள் என்ற காரணத்தினாலேதான் பறை என்று சொல்கிறார்கள். பறை என்று சொன்னால் சொல்லுதல் என்று பொருள், பறை என்று சொன்னால் அறிதல் என்று பொருள், பறை என்று சொன்னால் அறி அறிந்து ஆய்ந்து சொல்லுதல் என்று சொல். இத்தனை பட்டங்களை பெற்றிருக்கிற ஒரு சமூகம் இன்றைக்கும் தாழ்த்தப்பட்டவர்களாக இன்னும் போற்றப்படாமல் மிதிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் நம்மளுடைய வரலாறை நாம் அறிந்து கொள்வதற்கு தயக்கத்தோடு இருக்கிறோம். Those who are forgotten the history, they cannot make a history என்ற புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார்கள். யார் தன்னுடைய சமூகத்தை பற்றி அறியாமல் இருக்கிறார்களோ, யார் தன்னுடைய சமூகத்தை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்களோ, அவர்களால் எந்த விதமான வரலாற்றுகளையும் எந்த விதமான சிறப்புகளையும் செய்ய முடியாது என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், அப்பொழுது தமிழன் என்று சொல்லி முதன் முதல் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் மக்கள் தொகை கணப்பி கணக்கிலே நமது அயோத்திதாசர் அவர்கள் பாபாசாஹேப் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வட்டமேசை மாநாட்டில் என்ன சொல்கிறார்? We are the separate and distinct people, we are not Hindus, we are untouchables என்று சொல்லி, we are the son of the soil என்று சொல்லி அவங்க பாபாசாஹேப் அம்பேத்கர் அவர்கள் வட்டமேசை மாநாட்டில் பதிவு செய்கிறார்கள். அதே கருத்தை தான் நமது அயோத்திதாசர் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு நாங்கள் இந்துக்கள் அல்ல, we are not Hindus, we are தமிழன் என்று சொல்லி அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே அவர் பதிவு செய்கிறார். அந்த அடிப்படையிலே தான் தமிழன் என்ற பத்திரிகையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இதே போல இன்னைக்கு திராவிடர் கழகம் என்று சொல்லப்படுகிற அந்த திராவிடர் கழகம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு அயோத்திதாசரும் நமது இரட்டைமலை சீனிவாசனும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு ஆதிதிராவிட மக மகா திராவிட மகா மகாசனமாக மாறுகிறது. திராவிடர் கழகம் என்ற சொல்லை திராவிடர் கழகம் என்பதனை யார் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்மளுடைய முன்னோடி. ஆனால் யாரை சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஈவேரா ராமசாமி பெரியார் என்று சொல்லுகிறவர்கள் அந்த திராவிடர் கழகத்தை ஏற்படுத்துகிறார்கள். அதே போல அன்றைக்கு சூரியன், உதய சூரியன் இருக்கிறது என்று சொன்னால், அந்த சின்னம் இருக்கிறது என்று சொன்னால் அது பறையர்களுடைய அடையாளமாக இருக்கிறது. முரசொலி இருக்கிறது என்று சொன்னால் அந்த முரசொலி என்ற பத்திரிகை நம்மளுடைய பத்திரிகையாகிறது. திராவிட பாண்டியன் என்பது நம்மளுடைய பத்திரிகையாக இருக்கிறது. அறவொழுக்கம் என்ற பத்திரிகை, இப்படி எண்ணற்ற பத்திரிகைகளை, எண்ணற்ற ஆஹ் இது எழுத்துக்கோள்களை நம் சகோதரர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் அதை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். திராவிட கழகம் என்பது வேறொரு இடத்தில் இருக்கிறது, முரசொலி என்ற பத்திரிகை வேறொரு இருக்கிறது, சூரியன் உதய சூரியன் சின்னம் வேறிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் இவையெல்லாம் களவாடப்பட்டிருக்கிறது. எப்படி நம்மளுடைய கலாச்சாரம் களவாடப்பட்டு, எப்படி நம் மீது the invasion of the British, the invasion of the Mughals, invasion of the uh, Dutches and Mongolians, இவர்கள் எப்படி படையெடுத்து வந்து இந்திய நாட்டின் மீது படையெடுத்து வந்து அந்த இந்திய நாட்டை கொள்ளை கொண்டார்களோ அதை போல ஆரியன்ஸ் என்ற பெயரால் பார்ப்பனர்கள் படையெடுத்திருக்கிறார்கள், திராவிடர்கள் படையெடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு திராவிடர் என்ற சொல் நம்மை ஆட்படுத்துமா என்று சொன்னால் நிச்சயமாக நம்மை ஆட்படுத்தாது. திராவிடர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு அது இடைநிலை சாதிகளை குறிப்பதாகத்தான் இருக்கிறது. இடைநிலை சாதிகள் தான் இன்றைக்கு எல்லா இடத்திலும் கோலோச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் என்று சொல்லி பார்ப்பனர்கள் மீது மட்டுமே தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தி அவர்களை மட்டுமே குற்றம் சொல்லி நாமை நம்மளையும் சேர்த்து கொண்டு இடைநிலை இடைநிலை சாதிகள் கோலோச்சி செய்வதற்காக, இடைநிலை சாதிகள் அரசியல் அதிகாரம் பெற வேண்டும் என்பதற்காக, இடைநிலை சாதிகள் தமிழ் மண்ணிலே இருக்கிற அனைத்து நிலங்களையும் அனைத்து பொருளாதாரங்களையும் தன்வசப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நாமெல்லாம் திராவிடர்கள் திராவிடர்கள் என்று சொல்லி நம்மை ஆட்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். திராவிடர்கள் என்று சொன்னால் என்ன? தமிழர்கள் என்று சொன்னாலும் என்ன? அனைத்து திராவிடர்களும் அனைத்து தமிழர்களும் ஒன்று கூடி ஒரு இடத்தில் வாழ்வதுதான் சிறப்பாக இருக்க முடியும். ஆனால் அப்படி இருக்கிறதா? எப்படி இருக்கிறது? In every all over India, in particularly Tamil Nadu, in every villages two kinds of people living. One is uh, the caste Hindus and another one is சேரி மக்கள். அப்பொழுது சேரியும் குடியான தெருவும் ஒன்றாக இல்லாமல் நாமெல்லாம் தமிழர்கள், நாமெல்லாம் திராவிடர்கள் என்று சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இதை நாம் மிக ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஆண்டிருக்கிறவர்களுடைய வரலாற்றிலே தமிழ் மண்ணை ஆண்டிருக்கிறவர்களுடைய அரை இந்த சட்டமன்றத்திலே முதலமைச்சராக இருந்திருக்கிற வரலாற்றை எல்லாம் நீங்கள் எடுத்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அதிகமாக தமிழர்கள் இல்லாமல் தெலுங்கர்களாக, கன்னடியர்களாக, ஆந்திரக்காரர்களாக இருந்திருக்கிறார்களே அல்லாமல், கேரளக்காரர்களே இருந்திருக்கிறார்கள் அல்லாமல் தமிழர்களாக இருந்திருக்கிறார்களா என்று சொன்னால் இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம் என்றால் தமிழ்நாட்டை இன்னும் ஒரு தமிழன் ஆளவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழன் ஆளவில்லை என்று சொன்னால் பறையர்கள் ஆளவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். என்றைக்கு பறையர்கள் ஆஹ் சட்டமன்றத்தினுடைய தலை முதலமைச்சர்களாக வருகிறார்களோ, சட்டமன்றத்தை சட்டமன்றத்தை ஆக்கிரமிப்பு செய்கிறார்களோ அப்பொழுதுதான் இந்த தமிழ்நாட்டை தமிழன் ஆண்டதாக வரலாற்றில் பதிவாக எடுத்துக்கொள்ள முடியும். இவைகளுக்கு இவைகளைத்தான் இவைகள் பெற வேண்டும் என்பதற்குத்தான் நமது இரட்டைமலை சீனிவாசன் போன்றவர்களும், தாத்தா அயோத்திதாசர் பண்டிதர் அவர்களும், நமது எம் சி ராஜா போன்றவர்களும் போராடி இருக்கிறார்கள். பல்வேறு திட்டங்கள், பல்வேறு கொள்கைகள், பல்வேறு அரசியல் கெசட்டிலே இருக்கிற செய்திகளை எல்லாம் மறைத்து இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் யார் இடஒதுக்கீட்டை ஆதரித்தார்கள், யார் ஒதுக்கு இடஒதுக்கீட்டை முதன் முதலில் கேட்டார்கள் என்று சொன்னால் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் யூடியில் கூட்டப்பட்ட கூட்டத்தின் மூலம் பத்து கோரிக்கைகளை நிறைவேற்றி அது ஒரு ஒரு கோரிக்கையாக நமக்கான கல்வி நிறுவனங்களில் அல்லது வேலை வாய்ப்புகளில் மற்ற பஞ்சாயத்து யூனியன் மற்றும் யூனியன் மற்றும் நகராட்சி போன்ற இடங்களெல்லாம் நமக்கான ஒதுக்கீடுகள் தரப்பட வேண்டும் என்பதற்காக பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி காங்கிரஸ் கட்சி போன்றவர்களுக்கும் அன்றைக்கிருந்த பிரிட்டிஷ் அரசு அரசாட்சிக்கும் அனுப்பினார்கள். அதன் அடிப்படையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு த மெண்டோ மார்லி சீர்திருத்த திட்டம் என்று சொல்கிறார்கள். அந்த திட்டத்தின் அடிப்படையிலே அது அந்த ஏழு இளவரசி அம்மா அவர்கள் இருபத்தி ஐந்து சத இடஒதுக்கீட்டை hundred percent reservation allotted to all communities, particularly நமது தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு இருபத்தி ஐந்து சத இடஒதுக்கீடை நமது அயோத்திதாசர் அவர்கள் பெற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் அது இடைநிலை சாதிகளுடைய போராட்டத்தின் காரணமாக இப்படி இவர்கள் அலுவலகத்துக்குள்ளே வர முடியும், இவர்கள் ஏன் வர வேண்டும், இவர்கள் தீண்டத்தகாதவர்களாக இருக்கப்பட வேண்டும், தெருவுக்கு வெளியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பல்வேறு போராட்டங்களை நடத்தி அந்த reservation was totally abolished. And then ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நமது பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் நமது எம் சி ராஜா அவர்கள் இந்திய நாட்டிலேயே முதன் முதலாக ஒரு உறுப்பினராக நியமிக்கப்படுகிறார்கள். அதே போல தமிழ்நாட்டிலே பெறப்படுகிறார்கள். இந்தியா முழுமைக்கும் நியமன உறுப்பினர்களை தந்திருக்கிறார்கள். ஆனால் நமது அந்த நியமன உறுப்பினர்களை பெற்று தந்தது ஜஸ்டிஸ் பார்ட்டி என்று பொய் சொல்கிறார்கள். ஜஸ்டிஸ் பார்ட்டி நமக்கு எதிராக பல்வேறு திட்டங்களை எதிர்த்திருக்கிறார்கள், நமக்கான உரிமைகளை தடுத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்ற அனைத்து உரிமைகளும், all kinds of reservation, all kinds of rights secured by our leaders, especially Ayothidasar, நமது இரட்டைமலை சீனிவாச சீனிவாசனார் அவர்கள், தந்தை சிவராஜ் அவர்கள், நமது எம் சி ராஜா அவர்கள் போன்றவர்களாலின் மூலம் a great fight was made in the uh, assemblies and Indian Constitution. அதே போல நமக்கான உரிமைகளை இந்திய அரசியல் சட்டம் வந்த பிறகுதான் நமக்கான உரிமைகள் மிக வலுவாக உறுதி செய்யப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு பொய் பேசிக்கொண்டு இன்றைக்கு திராவிட கழகத்திலே இருக்கிற பெரியார் போன்றவர்கள் தான் நமக்கு வாங்கி கொடுத்தார் என்று சொல்லுகிற it is an utter lie. We have to refuse, we have to fight against such kind of activities. ஆகையினாலே நாம் யார் என்று தெரியாமலேயே இந்த மண்ணுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு, சட்டத்திற்கும் நமக்கும் என்ன தொடர்பு, தமிழுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு, கலாச்சாரத்திற்கும் நமக்குமான தொடர்பு, மொழிக்கும் நமக்குமான தொடர்பு, இலக்கண இலக்கியங்களுக்குமான தொடர்பு என்பதை பற்றியெல்லாம் அறியாமல் ஏதோ பஞ்சப்பசாரிகளாக இருக்கிறோம், ஏதோ கருப்பாக இருக்கிறோம், ஏதோ சேரியில் இருக்கிறோம் என்பது அல்ல. கருப்பாக இருப்பது இந்த மண்ணினுடைய சிறப்பு, கருப்பாக இருப்பது உழைப்பினுடைய அடையாளம். இந்த மண்ணின் இந்த இந்த தட்பவெட்ப நிலைக்கு நாம் இப்படித்தான் இருக்க முடியும். ஆகையினாலே இந்த மண் என்பது நமக்கான மண், இந்த வரலாறு என்பது நமக்கான வரலாறு. நாம் தான் ஆள வேண்டும். ஆனால் நாம் யாராரையோ ஆள வைத்துக் கொண்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதற்காக தான் இந்த மணிமண்டபம் கட்டப்பட்டிருக்கிறது. ஏதோ வந்து மாலையிட்டோம், ஏதோ மரியாதை செலுத்தணும் என்பதற்காக அல்ல. ஒரு வரலாற்றினுடைய நாயகனாக தமிழ்நாட்டில் ஜீவசரிதம் என்ற நூலை வெளியிட்டு இதன் மூலம் தமிழகத்திலே இருக்கிற அனைத்து கோயில்களும் நமக்கான கோயில்கள் என்று அவர்கள் அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். அதே போல அயோத்திதாசர் அவர்களுடைய நூலை படிப்பீர்கள் என்று சொன்னால் இந்துக்கு என்று எந்த விதமான கலாச்சாரமும் எந்த விதமான பண்பாடும் கிடையாது. தீப ஒளி, தீபாவளி என்பது தீப ஒளி, கார்த்திகை என்பது காற்றிலே தீபம், பொங்கல் என்பது போதிநாயகனுடைய விழா, அயோ நமது புத்தருடைய விழா, இப்படி பல்வேறு விழாக்கள் இருக்கிறது. Hindus there is no culture. அவர்களுக்கு எந்த விதமான வரலாறு சிவிலைசேஷன் இருக்குன்னா இல்லை. All the civilization are our civilization. Sindhu சமவெளி நாகரிகமாக இருந்தாலும் அது தமிழர் நாகரிகம், நம்மளுடைய நாகரிகமாக இருக்கிறது என்று இதைத்தான் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்திய நாட்டிலே ஆவேச வெறிகொண்டு பார்ப்பனர்கள் பௌத்த இலக்கியங்களில் குப்பைகளை போட்டு மூடி வைத்திருக்கிறார்கள். அதனை விலைக்கு பாட்டு பாருங்கள். பண்டைய இலக்கிய பண்டைய இந்தியாவினுடைய வரலாறு தெரியும். அந்த வரலாறு தான் நமக்கான வரலாறு என்று பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார்கள். பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களும் தாத்தா ரெட்டமலை சீனிவாசர்களும் வட்டமேசை மாநாடு செல்வதற்கு முன்பாக இந்த சைமன் கமிஷன், அதற்கு முன்பாக South Borough Committee, the House submitted the reports, South Borough Committee in the year nineteen nineteen and ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு. இன்னும் சொல்ல போனால் இந்திய நாட்டிற்கு சுதந்திரத்தை யார் வாங்கி கொடுத்தார்கள் என்று சொன்னால் காந்தி வாங்கி கொடுக்கவில்லை, நேரு வாங்கி கொடுக்கவில்லை, எந்த போராட்டக்காரர்களும் வாங்கி கொடுக்கவில்லை. சவுத் போரா கமிட்டியில் பாபா சாஹேப் அம்பேத்கர் சப்மிட் பண்ணப்படுகிற பேப்பரின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டின் அடிப்படையிலே நமது தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களும் நமது ஐயா இந்த Indian constitution, father of the Indian Constitution, the architect of the Indian Constitution Baba Saheb Ambedkar அவர்கள் சப்மிட் பண்ண பேப்பரின் அடிப்படையிலே தான் ஓஹோ இந்திய நாட்டில் அரசு இந்திய நாட்டிற்கு விடுதலை என்பது அவசியமாக இருக்கிறது என்ற அடிப்படையில தான் இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் வழங்கப்பட்டது என்று சொல்லி முழுக்க முழுக்க அதற்கான காரணம் யார் என்று சொன்னால் பாபா சாஹேப் அம்பேத்கரும் இரட்டைமலை சீனிவாசனும் இன்னும் அயோத்திதாசர் போன்றவர்கள் தான் என்பதனை நீங்கள் தெரிந்து கொண்டு இந்த வரலாற்றை எடுத்துச் செல்லுங்கள். இந்த வரலாற்றை மக்களிடத்திலே சொல்லுங்கள், இந்த பண்பாட்டை எடுத்துச் செல்லுங்கள், இந்த மக்களிடத்திலே சொல்லுங்கள், நாம் யார் என்பதனை சொல்லுங்கள். இந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்கள், இந்திய நாட்டினுடைய அரசியல் முக்கிய தலகர்த்தர்கள் யார் என்று சொன்னால் பாபா சாஹேப் அம்பேத்கர், இரட்டைமலை சீனிவாசன், ஐயா தந்தை சிவராஜ் அவர்கள். இப்படியாக இருக்கிற வேளையிலே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் அவர்களுக்கு நன்றி கடன் செலுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் உணவு அருந்துவதற்கு, நாம் ஆடைகள் அணி அணிவதற்கு, இந்த அலுவலகத்தில் பணிபுரிவதற்கு இவர்கள் தான் காரணம் காரணம் என்று கூறி இப்படிப்பட்ட தலைவர்களுடைய ஏதோ ஒரு இடத்தில் பேசிக் கொண்டிருக்காமல் தெரு தெருவாக சென்று மக்களுடைய திருவிழாக்களை பயன்படுத்திக் கொண்டு நமக்கு திருவிழா என்று சொன்னால் ஏதோ மாரியம்மன் சா சாமியை தெருவில் கொண்டு வந்து போடுவது, முருகனுக்கு வேல் குத்துவது, அக்கினி சட்டி தூக்குவது அல்ல. இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அனைத்து சேரிகளையும் எடுத்துச் சென்று தேராக இழுத்துச் சென்று இதோ இந்த மனிதன் வருகிறாரே, இந்த மனிதனுடைய சிலை தெரிகிறதா, இந்த மனிதனுடைய முகம் தெரிகிறதா, இந்த முகத்தில் தான் நம்மளுடைய முகம் தெரிந்தது, இவருடைய எழுத்தில் தான் நம்மளுடைய விடுதலை கிடைத்தது என்பதனை சொல்ல வேண்டும். பாபா சாஹேப் அம்பேத்கருடைய சிந்தனைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும், அயோத்திதாசருடைய சிந்தனைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும், நமது மீனாம்பாள் சிவராஜ் அவர்களுடைய சிவராஜ் அவர்களுடைய சிந்தனைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். இன்றைக்கு இருக்கிற மெட்ராஸ்ல இருக்கிற ஹைகோர்ட் யாரால் ரெஸ்பெக்ட் பண்ணப்படுகிறது என்று சொன்னால் நமது சிவராஜ் அவர்கள் கோர்ட்டுக்குள்ளே செல்வார்கள் என்று சொன்னால் எல்லா ஜட்ஜஸ்களும் எழுந்து நின்று சல்யூட் அடிப்பார்கள் என்று சொன்னார். Such a great man, such a great caliber தந்தை சிவராஜ் அவர்கள். அப்படிப்பட்ட யாரும் நமக்கு இணைத்தவர் அல்ல, நமக்கு யாரும் விடுதலை வாங்கி தர வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு அனைத்து திறமைகளும் நமக்கான பண்பாடுகளும் கலாச்சாரங்களும் இருக்கிறது. ஆனால் ஏமாற்றிக் கொண்டு திராவிடம் என்ற பெயரால் ஏமாற்றிக் கொண்டிருக்கிற பொய்யர்களுடைய முகத்திரையை கிழிப்போம். நமக்கான இடஒதுக்கீட்டை பெற்று தந்திருக்கிறார்கள், நமக்கான ரிசர்வ் கான்ஸ்டிடியூஷன் பெற்று தந்திருக்கிறார்கள். ஏதோ அடிமைகளாக இல்லாமல், ஸ்டூஜுகளாக இல்லாமல் இந்த இன்றைக்கு இருக்கிற The system of the elective system of today இருக்கிற இந்த எலக்டிவ் சிஸ்டம்ஸ்ல only the stooges have been elected. ஏனென்று சொன்னால் அவர்கள் அந்த கட்சியினுடைய அடிமைகளாக தான் இருப்பார்கள். They will not, அவங்க they will not bark and bite in the constitution, in the constitution assembly, in the state assembly, because அவங்க they are muzzled dog என்று பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்கிறார். வாய் கட்டப்பட்ட நாய்களாக இருக்கிறார்கள். அவர்களால் குரைக்க முடியா, கடிக்க முடியாவிட்டாலும் குரைக்க முடியுமா என்று சொன்னால் இல்லை. அதை தடுத்தது காந்தி என்ற ஒரு ஆளு. நம்மளுடைய the dead against the enemy of our community is Gandhi. இரட்டை இரட்டை வாக்கெடுப்பு முறை, the separate electorate வந்திருக்கும் என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், இன்றைக்கு இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் மசில் டாகாக இருக்க மாட்டார்கள். Only they are the true representative of our community. They only have to speak in our uh, grievances. They want to speak any other grievances because of they have been elected only for us, only by us. அதனால இன்னைக்கு வேங்க வயல் எந்த சட்டமன்ற உறுப்பினர்களாவது பேசியிருக்கானா? ஓ, எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்காங்க சொல்லுங்க? ஆறு. மொத்தம் நாற்பத்தி நாலு பேர் இருக்கிறாங்க. ஆனா அந்த நாற்பத்தி நாலு பேர்கள் பன்றிகளாக இருக்கிறாங்க. ஏன்னா அவன் depending upon the caste Hindus vote, separate electorate இல்ல, அப்படி கிடையாது. We will not have any support from the other communities. Only நம்மளுடைய சப்போர்ட் இருந்தா போதும். அதனால அந்த எரும மாடுக பேச மாட்டேங்கிறாங்க. நாடாளுமன்றத்துல எவனாலும் பேசிருக்கானா? ஒரு பயிலும் பேசல. ஏன்னா பேச மாட்டான், because is not for us. ஆனா நாம அவனை கொண்டாடுறோம், நல்லா பேசுறான், சிறப்பா பேசுறான், நல்லா கார்ல வரான். What they have power. நமக்கு எகைன்ஸ்டா வருகிற கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ் கூட they are never open their mouth. நம்மளுடைய ரைட்ஸ் எல்லாம் குழி தோண்டி மற்ற சாதியினர்கள் எப்படி புதைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அதை போலதான் இவர்கள் இருக்காங்க. இப்ப வடநாடுல மிகப்பெரிய ஒரு கலவரம் நடந்தது. எத்தனை எம்எல்ஏஸ் நம்ம ஆளுங்க போனாங்க, எத்தனை எம்பிஸ் நம்ம ஆளுங்க போனாங்க? நம்ம ஆளுங்களாக அதிகமா போனாங்களா? அதுவும் கிடையாது. ஒரு சில பேர் உணர்வு நம்ம போனாங்க. நாங்கெல்லாம் போயிட்டு வந்தோம். அந்த வேங்க வயலுக்கும் போனோம், அங்க போய் அரிசி அந்த மக்கள்லாம் பார்த்தோம். ஒரு நான்கு நெறிக்கு போனோம், அந்த தம்பியை பார்த்து அவனுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தோம். எங்கெங்கெல்லாம் கலவரம் வெடிக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் சாதி வன்முறை களமாடுகிறதோ அந்த இடத்தில் நாம் களமாட வேண்டும். நாம் எதிர்த்து நின்று போராட வேண்டும். எதிரிலே நிற்கின்றவர்களை எதிராளிகளாக நினைத்து நாம் உயிர் தியாகம் செய்தாக வேண்டும். நாம் அவர்களுக்கு பாடங்களை புகட்ட வேண்டும். இல்லை என்று சொன்னால் எத்தனை உரிமைகள் வந்தாலும், எத்தனை அரசியல் சட்டம் வந்தாலும் அடிமைகளாகத்தான் இருப்போம் என்று சொன்னால், நெஞ்சு நெஞ்சுரம் வரவில்லை என்று சொன்னால் அவன் நமக்கு எதிரானவராக இருக்கிறான். பீய வாயில வச்சுக்கிட்டு தான் திராவிட மாடல்னு சொன்னான். We are ashamed of that. The government of Tamil Nadu should be ashamed of that.
வேங்க வயல்ல பீய தண்ணி குடிச்சிட்டான். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முதலோடு முதல் தோன்றிய தமிழ் குடி என்று சொல்லிக்கொண்டு, திராவிட மாடல் என்று சொல்லிக்கொண்டு சட்டமன்றத்துல உட்கார்ந்து பேசிட்டு நம்ம ஆளுங்களை உட்கார்ந்துகிட்டு ஆமாங்க அப்படின்னு சொல்லி திருச்சி முந்திரி கொட்டை தின்னுக்கிட்டு நல்லா கையை தட்டிட்டு இருக்குன்னா நாமெல்லாம் வெட்கப்பட வேண்டாமா? இது தமிழ்நாடா? இது கலாச்சார பண்பாட்டினுடைய சிறப்பா? இது எங்கே சென்று கொண்டிருக்கிறது? வெட்கமாக இல்லை தமிழர் என்று சொல்லுவதற்கு, முதலில் தோன்றிய தமிழ் குடி என்று சொல்வதற்கு, முதலில் தோன்றிய நாகரிகத்தின் தொட்டில் என்று சொல்வதற்கு வெட்கப்பட வேண்டாமா? பழி அதிகமா படிக்கிறான், நல்லா படிக்கிறான்னு சொன்னா பாராட்டுவான பேர அவன் கையை வெட்டுறான், காலை வெட்டுறான். புல்லட்ல போனா கையை வெட்டுறான், புல்லட்ல போக கூடாதா? எல்லாம் தமிழகத்தை நோக்கி அனைத்து சமூக நம் மக்களும் புல்லட்டால் சென்று சட்டமன்றத்துக்குள் நுழையணும். அப்பத்தான் தடைகள் உடையும். உட்கார்ந்துகிட்டு மேடையில பேசிக்கிட்டு வாட்ஸ்அப்லாம் கதை நடக்காது. வீதிக்கு வர வேண்டும். வீதிக்கு வராத வரையில் இரட்டைமலை சீனிவாசனுடைய கருத்துக்கள் பேப்பர்ல மட்டும்தான் இருக்கும். கான்ஸ்டியூஷன் பேப்பர்ல மட்டும்தான் இருக்கு. இங்க என்ன கோரிக்கை வச்சிருங்க? இங்கு ஜான் தாமஸும் ஏழுமலையும் இங்கு துப்பாக்கி சுடைக்கு இரையானார்கள். எதற்காக? பஞ்சமி நிலம் வேண்டும் என்பதற்காக. காரணம் இல்லை. ஆனால் கிடைத்ததா? இல்லை. பனிரெண்டு லட்சங்களுக்கு மேலாக பஞ்சமி நிலங்களை இன்னும் கொடுங்கள் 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 என்று கோரிக்கை மனு வைப்பதோடு ஏன் இருக்கிறாமல் எடுப்போம் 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 என்று எண்ணங்கள் வரவில்லை. எடுப்போம், இனி கொடுப்போம் என்று கேட்காதீர்கள், எடுப்போம் என்ற எண்ணங்கள் இளைஞர்கள் முடியுமானா முடியும். நாம என்ன நினைக்கணும்னு நினைச்சா வானத்துக்கு போக முடியும்னு நினைச்சானா வானத்துக்கு போயிட்டான்ல, நினைத்தான் சென்றான். நினைக்கவில்லை என்று சொன்னால் அதனால கோரிக்கை வைப்பதனால் மற்றும் முடியாது. ஏண்டா முடிச்சு நீங்க ஆளுல நல்லா பேசுங்க
இடையில இடையில பேசலாம்.
இந்த முடிச்சு.
இடையில இடையில கொஞ்சம்
அதனால காரணம் நம்ம எப்படி இன்னைக்கு திராவிட அரசு வந்து இந்த கோயில் நிலங்கள்லாம் எடுக்கிறது ரொம்ப முனைப்பு காட்டுதா இல்லையா? ஆனா நாம என்ன சொல்றோம்? அந்த பஞ்சமி நிலங்களை இடம் சொல்லி முனைப்பு கட்டணமா கட்டக்கூடாதா? எல்லாம் எம்எல்ஏ எம்பிஸ் இருக்காங்களா இல்லையா? மினிஸ்டர்ஸ் இருக்காங்களா இல்லையா? அது கோரிக்கை கொடுக்கணுமா கொடுக்க வேண்டாமா? ஆகையால் நாகரிகம் என்ற பெயரால் சென்னையை வளப்படுத்த வேண்டும் சொல்லி சென்னையை நாகரிகமான மனதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சேரிகளிலே இருக்கிறவர்களெல்லாம் செம்மஞ்சேரிகளில் விரட்டி அங்கு கண்ணகி நகரிலே சிறைக்குள் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சமூக விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால், மானமுள்ள சமூகமாக நாகரிகமான சமூகமாக எழுச்சி வர வேண்டும் என்று சொன்னால் இந்த விழாக்களை நாம் சரியாக பயன்படுத்திக் கொண்டு ஒரு தத்துவங்களை நாம் மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அந்த மனி நாம் அந்த மனிதனுக்கு மரியாதை செலுத்துவது என்பது மாலை போடுவது இல்லை, அந்த தத்துவத்தை நடைமுறை கொண்டு வருவதில் தான் மரியாதை இருக்கிறது இருக்கிறது என்று கூறி இந்த வாய்ப்பு நல்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய் பீம்.
எழுச்சி தரமான
உரையை வழங்கிய ஐயா அவர்கள் அகில இந்திய அம்பேத்கர் வார சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா அவர்கள் நினைவு பரிசை தோழர் சரண்யன் அவர்கள் வழங்குகிறார்.
முத்து, அண்ணனை சொல்லு. நீ பேசுன ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசு. ஏடி ராமமூர்த்தி பறையினர், ரெட்டமலை சீனிவாசன் மக்கள் இயக்கம்.
இருக்கீங்களா? Thank you.
பேரு?
என் பேரு குணசேகரன்.
அடுத்தபடியாக
திருச்சியில இருந்து வந்திருக்கீங்க. திருச்சியில இருந்து வந்தீங்க.
திருச்சியில.
ஏடி ராமமூர்த்தி பறையனார் அவருடைய
நாங்கள் அண்ணன்
தாதா இரட்டைமலை சீனிவாச பறையனார் அவர்களுடைய
அண்ணல் அம்பேத்கர் இளைஞர்களோட அமைப்பு வச்சிருக்கோம்.
என்ன பேரு?
மக்கள் கழகத்தின் தலைவர் அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
அண்ணல் அம்பேத்கர் இளைஞர் சரிங்க.
ஆனா.